ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது ஏழாவது திருமொழி. இதில் கண்ணனது பிள்ளை பிராய விஷமங்களை காணப்பெறாத தேவகியின் புலம்பலை கூறுகிறார் ஆழ்வார். அர்த்தமானது, நீ சின்ன பையனாக இருந்தபோது செய்த விஷமங்கள், நீ பண்ண லூட்டிகள், இதெல்லாம் பார்க்க முடியாமல் போயிட்டேன் அப்படின்னு தேவகி புலம்புறான். கற்பனை பண்ணிக்கோங்க, கண்ணன் மதுரைக்கு வருகிறான். கண்ணனும் பலராமனும் வந்து கம்சனை சந்திக்கிறார்கள். அதுக்காக வரான். எல்லா காரியம் ஆயிடுத்து, கம்சனும் அழிந்து பட்டான். அப்படிப்பட்ட கண்ணன் தேவகியை பார்க்க வருகிறான். அப்பொழுது தேவகி சொல்கிற மாதிரி அமைந்திருக்கு இந்த பாசுரங்கள். தேவகி வந்து தான் நீ சின்ன பையனாக இருந்தபோது செய்த விஷயங்களை நான் பார்க்க முடியவில்லையே என்று வருந்துகிறாள். இப்படிதான் இந்த பாசுரம். ஸோ முதல் பாசுரம் இப்படி இருக்கு பாருங்க. ஆலை நீள் கரும்பு அன்னவன் தாலோ, அம்புயத்தடங்கண்ணினன் தாலோ, வேலை நீர் நிறத்தன்னவன் தாலோ, வேழப்போதக மன்னவன் தாலோ, ஏலவார் குழல் என் மகனே தாலோ, என்று என்று உன்னை என் வாயிடை நிறைய தால் ஒலித்திடும் திருவினையில்லா தாயரில் கடையாயின தாயே. ஆலை நீள் கரும்பு அன்னவன் தாலோ, அம்புயத்தடங்கண்ணினன் தாலோ, வேலை நீர் நிறத்து அன்னவன் தாலோ, வேழப்போதக மன்னவன் தாலோ, ஏலவார் குழல் என் மகன் தாலோ, என்று என்று உன்னை என் வாயிடை நிறைய தால் ஒலித்திடும் திருவினையில்லா தாயரில் கடையாயின தாயே. என் வாய் நிறைய உனக்கு தாலே தாலோ தாலேலோ சொல்ல முடியாத இந்த திருவினை இல்லாத தாய் இருக்கேன நான், தேவகியான நான், தாயார்களில் கடைசியில் இருக்க கடையாயின தாயே, உயர் தாயார்கள்னு ஒரு லிஸ்ட்டு போட்டால் அந்த லிஸ்ட்டில் கடைசி தாய் நான் தான் அப்படின்னு சொல்கிறான். கடைசி லைனில் மேலே என்ன சொல்கிறா பாருங்க. ஆலை நீள் கரும்பு அன்னவன் தாலோ. இந்த கரும்பாலைக்கு அது வெல்லம் பண்ணுற ஆலைகள், அதுக்கு அனுப்புகிற கரும்புகள்லாம் நீளமாக இருக்கும், சாறு ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் ஆலை நீள் கரும்பு. ஆலைங்கிறது இந்த கரும்பாலையை சொல்கிறேன். அதுக்கு ஆலைக்கு அனுப்பப்படுகின்ற கரும்பு போன்ற இனிமையானவனே தாலேலோ. தாலோங்கிறது தாலேலோ, குழந்தைய தூங்க பண்ணுறதுக்காக எழுப்பப்படுகிற ஒரு ஒலி, அதுக்கு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி அம்புயத்தடங்கண்ணினன் தாலோ, தாமரை போன்ற பெரிய கண்களை உடையவனே தாலேலோ. வேலை நீர் நிறத்து அன்னவன் தாலே, வேலை நீர் நிறத்து அன்னவன் தாலோ. கடல் நீர், வேலைன்னா கடல், கடல் நீரை போன்ற நிறத்தை உடையவனே தாலேலோ. வேழப்போதக மன்னவன் தாலோ. வேழப்போதக யானை குட்டியை போன்ற மன்னவனே தாலேலோ. மன்னவனுக்கு சின்ன குழந்தைய நம்ம பிரியத்தினால கூப்பிடுறதா கூட இருக்கலாம். வேழப்போதக மன்னவன் தாலோ ஏலவார்குழல் என் மகன் தாலோ. வாசனை வீசுகின்ற அழகிய கூந்தலை உடைய முடியை உடைய என்னுடைய மகனே தாலேலோ. இப்படிலாம் பலவிதமாக தாலேலோ சொல்லியாச்சு. என்ன நாளை நீர் கரும்பு அன்னவன் தாலோ அம்புயத்தடங் கண்ணினந்தாலோ வேலை நீர் நிறத்து அன்னவன் தாலோ வேழப்போதக மன்னவன் தாலோ ஏலவார் குழல் என் மகன் தாலோ. இப்படி பலவிதமான தாலோக்கள் தாலோலோக்கள். என்று என்று உன்னை என் வாயிடை நிறைய, இவ்வாறாக என்னுடைய வாய் நிறைந்து சொல்லும்படியான தாலேலோக்கள். தால் ஒலித்திடும் திருவினையில்லா, தால் ஒலித்திடும் என்ன, தாலேலோ சொல்ல முடியாத திருவினையில்லா பாக்கியம் இல்லாத நான் தாயரில் கடையாயின தாயே, தாயார்களில் கடைசி தாயார்னா அப்படின்னு சொல்கிறான். அதாவது அம்மான்னா ஒரு உயர்ந்த அம்மா தாழ்ந்த அப்படின்னு லிஸ்ட்டு போட்டுட்டே வந்தால் கடைசியில் இருப்பாளாம் தேவகி. அதான் இந்த பாசத்தோட அர்த்தம். அர்த்தமானதை படிக்க முடியுமா? ஆலை நீள் கரும்பு அன்னவன் தாலோ அம்பு எத்தடங் கண்ணினன் தாலோ வேலை நீர் நிறத்தன்னவன் தாலோ வேழப்போதக மன்னவன் தாலோ ஏலவார்குழல் என்பகன் தாலோ என்று என்று உன்னையன் வாயிடை நிறைய தால் ஒலித்திடும் திருவினையில்லா தாயரில் கடையாயின தாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.